இருந்து கனி சார் கிட்ட சொல்லிட்டு இருக்கு, சார் தமிழ் பேசுறது வந்து கொஞ்சம் தப்பு இருக்கும், எப்படி இருக்கும், அதெல்லாமே எனக்கு அதே ஒரு டென்ஷன் தான் டென்ஷனில் தான் இருந்தது. பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படம் லைக் எனக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சதிலும். அதுவும் I have to thank Nanda sir. என்னை கூப்பிட்டு இந்த கதை சொல்கிற டைம்லும் ரொம்ப நம்பிக்கையோட தான் எனக்கு இந்த கதையெல்லாம் இந்த கதாபாத்திரத்தை எனக்கு நரேட் பண்ணார். ஸோ அதுவும் லைக் இனிஷியலி இருந்த லைக் கதை நரேட் பண்ணுற டைம்ல இருந்து பார்த்தீங்கன்னா சார் வாஸ் வெரி கீன். ஒவ்வொரு கேரக்டரும் கனி சார் பண்ணுற கேரக்டர்ல ஆனாலும் குழந்தைகள் பண்ற கேரக்டர் ஆனாலும் எனக்கு கொடுத்த சுமதின கேரக்டர் ஆனாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவா he was very crystal clear about all the characters. அதுவும் எனக்கு ஸ்பாட்ல வந்து லைக் அந்த சுச்சுவேஷன் நரேட் பண்ணி கொடுக்குற டைம்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. Thank you sir for help me helping me for building இல்லைன்னா அந்த சுமதின கேரக்டர் பில்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் எனக்கு அது இருந்தது. அண்ட் கனி சார் அவர் தான் என்னை தமிழ் சினிமாக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. ஸோ ரெண்டு இதில் எனக்கு I was டென்ஷனில் இருந்தது, லைக் எப்படி கனி சார் கூட ஒர்க் பண்ணுற டைமில் தப்பு வருமோ, எக்ஸ்பிரஷன் எப்படி, அதெல்லாமே பயங்கரமாக டென்ஷனில் இருந்தார். ஆனால் எப்படி நாடோடிகளில் ஒர்க் பண்ண பண்ணாரோ இல்லைன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி தான் எனக்கு இதிலும் சின்ன சின்ன விஷயங்கள், நீ அப்படி பாரு, இந்த மாதிரி டைலாக், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஸோ நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் for giving me a godfather, இல்லைன்னா ஒரு பெரிய டைரக்டர் அல் ஒரு ஆக்டர் எனக்கு. Is like like ah your godfather for me in Tamil cinema. அது நான் சொல்லி தான் ஆகணும். ஏதாவது இருந்தான்னா கூப்பிட்டு கேட்பாரு நான், சார் இந்த மாதிரி வந்திருக்கு, அது வேணுமா வேண்டாமா எல்லாம். So anyway I'm very thankful to God and இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் I I have to say இந்த படம் பியூட்டிஃபுல்லான படம். நான் படம் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நிறைய பேர் படம் பார்த்து நந்தா சார் அப்பப்போ கூப்பிட்டு மேடம் இந்த மாதிரி படம் பார்த்துருக்காங்க, எல்லாரும் அப்படி ரொம்ப பாராட்டுறாங்க, லைக் அதெல்லாம் கேட்குற டைம்ல நான் நானே லைக் I was like நிஜமா அப்படி இருக்கா, அப்படி சொல்லியிருக்கா சார் நான் பண்ண கேரக்டரை பத்தி, அதெல்லாம் அப்படியெல்லாம் தான் மனசுல இருந்தது. பட் இங்க வந்து இந்த ட்ரெய்லர் பா பார்த்த டைம்லும் நிறைய டைரக்டர்ஸ் லைக் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரோட ரிவ்யூஸ் சொல்கிற டைமில் I was like, yeah, something magic has happened in this film. அப்படி ஒரு uh, நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. So thank you so much for எல்லாரும் இங்கே வந்ததிலும் ரொம்ப நன்றி. And please do promote Thirumanickam. And இது ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிமாக இருக்கும். நேர்மையான, எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையான ஒரு நல்ல குட்டி கதையை மக்களுக்காக நந்தா சார் என்ன சொல்கிறது, பில்ட் பண்ணி வச்சிருக்காரு. Thank you, thank you so much.
Thank you ma'am. கோடிக்கணக்கில் வைத்திருப்பவர்கள் தூங்க முடியாமல் தவிக்கிறார்கள். குடிசையில் இருக்கும் மனிதன் கூட நிம்மதியாக தூங்குகிறான். இரண்டுக்குமே காரணம் நேர்மை. திருமா.